கட்சி நிர்வாகிகள் இரவு நேரத்தில் குடித்துவிட்டு செல்போனில் தொந்தரவு செய்ததாக இரவு 11 மணிக்கு மேல் போனை ஆஃப் செய்து சைலண்டில் போட்டு விடுவேன் என கூறி கட்சி நிர்வாகிகளிடையே சிரிப்பலையை ஏற்படுத்திய விருத்தாச்சலம் காங்கிரஸ் MLA Radhakrishnan. Cuddalore மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள பாசார் கிராமம் தேசிய நெடுஞ்சாலை அருகே உள்ள தனியார் விடுதி ஒன்றில் காங்கிரஸ் கிராம கம்யூனிட்டி ஆலோசனை கூட்டம் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒரு பஞ்சாயத்திற்கு 2 கிராமங்கள், அதில் 15 நபர்கள் கொண்ட கமிட்டி நியமிக்கப்பட்டு கட்சி பணிகளை செயல்படுத்திட ஆலோசனையானது வழங்கப்பட்டது. அப்பொழுது பேசிய விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், முன்பு ஒரு கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகளோ பொதுமக்களோ எந்த நேரத்திலும் தொலைபேசியில் என்னை அழைக்கலாம் என கூறியதாகவும், இதனால் சமீப நாட்களாக இரவு 11 மணிக்கு மேல் கட்சி நிர்வாகிகள் குடித்துவிட்டு தொந்தரவு செய்வதாகவும், தான் என்ன பேசுகிறேன் என்று கூட தெரியாமல் உளறுவதாகவும், இதனால் இரவு 11 மணிக்கு மேல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்தும் சைலண்ட் மோடில் போட்டு விடுவேன் எனவும் கூறியதால் அங்கு சிரிப்பலை ஏற்படுத்தியது. கூட்டம் முடிந்த பின் கட்சி நிர்வாகிகள் ஒன்றாக சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு கலைந்து சென்றனர்.
அவங்கள போய் நீ அணுகணும். ஒவ்வொரு முறையும் போய் பாரு, ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது அவங்கள பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுற, இந்த ஒரு 5 பஞ்சாயத்தா 10 பஞ்சாயத்துக்கு அவங்கள மட்டும் ஒரு இடத்த கூப்பிடுங்க, அவங்க கூப்பிடுங்க, வரேன், பேசுவோம். அப்போதான் நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீ போய் நிற்கணும். அங்கே சொல்கிறோம் சரியில்லை அப்படின்னா அடுத்த நிமிஷம் நீ எனக்கு ஃபோன் பண்ணணும். நீங்கள் அங்கே யார் போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா சொல்லு, யாராக இருந்தாலும் நான் பேசுறதுக்கு ரெடி, நான் தயார். நான் இன்னும் கேட்க போனா யாரு போன சம்மந்தமே இல்லாத போன் வந்தால் கூட எனக்குலாம் முன்னெல்லாம் நான் எல்லா போனையும் அட்டன் பண்ணேன். இப்போ சில போன்லாம் கண்டா பயப்பட வேண்டியதாக இருக்குது. என்னன்னா மேடம் 1 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி தண்ணியை போட்டுக்கிட்டுலாம் போட்டு இம்சை கொடுக்குறோம். அந்த மாதிரிலாம் நான் எல்லா போனையும் எடுக்கிறதால யார் வேணாலும் பார்த்தீங்கன்னா 11 மணி 12 மணிக்கெல்லாம் 1 மணிக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறான். அதுக்கே இப்போ நான் நைட்டில் சைலண்டில் போட்டுற வேண்டியதாக இருக்குது. நான் இது அது மாதிரி நான் பண்ணதே கிடையாது. இப்போ ஒரு குறுகிய காலமாக நைட்டில் 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிச்சு அவனுக்கு வாயே வரமாட்டேங்குது, உளறான், இருந்தாலும் ஃபோன் அடிக்கிறான். அந்த மாதிரி தொந்தரவாக இருக்குங்கிறதுக்கே இப்போ எல்லாம் நைட்டில் 10 11 மணி ஆச்சுன்னா சைலண்டில் போட்டுற வேண்டியதாக இருக்குது போனேன். ஆனால் உங்கள் போன் யார் போனை கண்டாலும் நம்ம ஆளுங்க பேர் இருந்ததுன்னா நான் எடுக்காத இருக்கிறது இல்லை. நான் என் பேர் இல்லைனாலும் எல்லா போனையும் எடுத்தான் இருந்தேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் தொந்தரவு அதிகமாக இருக்குது. இன்னைக்கு எல்லார் கையிலையும் கொடுக்குது என் நம்பர் வந்து என் நம்பர் இல்லாத ஆளே இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
தொகுதியில். அதனால நைட்டு 1 மணிக்கெல்லாம் எனக்கு போன் அடிக்கிறாங்க. அதனாலே நான் போனப்போ சைலண்டில் நைட்டு 11 மணி ஆச்சுன்னா சைலண்டில் வச்சுட்டு படுக்க வேண்டிய சூழலில் இருக்கும். அதனால நீங்கள் இப்போ சத்யவேலா இருக்கட்டும், சுரேஷா இருக்கட்டும், யார் கூப்பிட்டாலும் நான் அடுத்த நிமிஷம் போன் அடிக்கிறேன், எடுத்துக்கிட்டு இருக்கேன். போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நான் என்ன சொல்கிறேன், அப்படியே சொல்கிறது பூரா நடந்துடாது. நான் ஓப்பனாக நீங்கள் பயன்படுத்திக்கின்னு பேசுங்க, செய்வோம். இதை முழுமையாக செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.